Hello friends, welcome back Sudharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோன்னா, மாத ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். என்ன மாதம், இப்போ தான் மாதம் நடந்துகிட்ருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஸோ ஜூன் மாதம் நடந்துகிட்ருக்குல, இந்த ஜூன் மாதம் முடிகிறதுக்கு இன்னும் சில நாட்கள் இருக்குது. ஜூன் மாதம் முடிந்து ஜூலை மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. 7வது மாதம் ஆங்கில மாதம். அந்த மாதத்துடைய ராசி பலனை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஜூலை மாத ராசி பலன் எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா, ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஆக்சுவலி மாத ராசி பலன் தெரிஞ்சுக்கிறது என்ன ரொம்ப முக்கியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ரொம்ப முக்கியங்க. ஒவ்வொரு மாதம் கிரகங்கள் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எல்லா மாதமும் கிரகங்கள் ஒரே மாதிரியே இருக்கும்னு சொல்ல முடியாது. சில மாதம் கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும், சில மாதம் கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருக்கும். ஸோ சாதகமாக இருக்கும் போதும் பாதகமாக இருக்கும் போதும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் மாத ராசி பலனை தெரிஞ்சுக்கிட்டாவே அதுக்கேற்ப நாம் தவறுகள் நடைபெறாமல் தப்பித்து கொள்ளலாம். அதனால் மாத ராசி பலன் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஸோ மாத ராசி பலனை நாம் தெரிஞ்சுக்கிறது வந்து எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம்னா, நம்மளோட லைஃப்பில் கெட்டது நடக்காமல் இருக்கிறதுக்காக நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ஜூன் மாதம் ஒரு மாதிரி இருக்கா, அப்போ ஜூலையில் நமக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான ஜூலை மாத ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலனை நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கெல்லாம் முன்னாடி ஃபஸ்ட்டு ஜூலை மாதத்தில் சில ஸ்பெஷலான விஷயங்கள் வந்து இருக்குது. ஆக்சுவலி ஜூலை மாதம் தெய்வீகமான மாதம் என்பது குறிப்பிடப்படுது. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமான கோவிலில் பயங்கர விசேஷங்கள் வந்து நடைபெறும். அதனால் இந்த ஜூலை மாதம் எந்த கோவிலில் பயங்கரமாக விசேஷம் நடைபெறும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஜூலையில் எந்த கோவிலில் பயங்கரமாக விசேஷம் நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலையில் வந்து திருப்பதியில் தான் பயங்கரமான விசேஷங்கள் நடைபெறும். என்ன திருப்பதியிலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, திருப்பதியில் மற்ற கோவில்களை விட ஜூலை மாதம் விழாக்கள் பயங்கரமாக நடக்கும். நீங்கள் கோவிலுக்கு போகக்கூடிய பிளான்லாம் வைத்திருந்தீங்கன்னா கோவிலுடைய விழாக்கள் வந்து எங்கே இருக்குது, என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜூலை மாதத்தில் திருமலையில் நடைபெறக்கூடிய சிறப்பு திருவிழாக்களுடைய விவரங்களை தேவஸ்தானம் வெளியிட்டிருக்கு. அதை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். திருமலை ஸ்ரீ வாரி கோவிலில் இந்த ஜூலை மாதம் நடைபெறக்கூடிய திருவிழாக்களுடைய விவரங்கள் இப்போ நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஜூலை 5 பெரியாழ்வார் சாத்துமாரை நடக்குது. அப்புறம் சைன ஏகாதேசி ஜூலை 6ஆம் தேதி அன்னைக்கு சருமுஷிய வரதமும் நடக்குது. அதை தொடர்ந்து ஜூலை 7ஆம் தேதி ஸ்ரீநாத மூணுல வருஷ திருநட்சத்திரம் நடைபெறுது. அதுக்கப்புறம் ஜூலை 10 அன்னைக்கு குரு பௌர்ணமிக்கு கருட சேவை நடக்குது. கருட சேவை ஜூலை 10ங்க. அப்புறம் அதை தொடர்ந்து ஜூலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 16 அன்னைக்கு ஸ்ரீ வாரி கோவிலில் ஆணிவார அஸ்தனமானது நடக்குது. அதுக்கப்புறம் சக்கரத்தாழ்வாருடைய வட்ச திருநட்சத்திரம் வந்து ஜூலை 25ஆம் தேதி அன்னைக்கு விசேஷமாக நடைபெறுது. அதுக்கப்புறம் ஜூலை 28 அன்னைக்கு திருமாலை ஸ்ரீ வாருர வரிசை வரி தோட்டத்தில் ஸ்ரீ வாரு புருசை வரி தோட்டத்தில் வெஞ்செப்பு சிறப்பு நிகழ்ச்சி நடக்குது. ஆக்சுவலி அன்னைக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே சிறப்பு விசேஷம். அதை தொடர்ந்து கருட பஞ்சமி ஜூலை 29 அன்னைக்கு திருமலை ஸ்ரீ வாருட கருட சேவையானது நடைபெறுது. அதை தொடர்ந்து ஜூலை 30 அன்னைக்கு கல்கி ஜெயந்தி நடைபெறுது. அன்னைக்கு கஷ்யப்ப மகரிஷி ஜெயந்தியும் நடைபெறுது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முக்கியமான திருவிழாக்கள் வந்து திருப்பதியில் நடைபெறுது. ஸோ இது தேவஸ்தானம் அறிவித்திருக்கு. தேவஸ்தானம் அறிவித்த இந்த அறிவிப்புக்கு ஏற்ப நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. திருப்பதி போகக்கூடிய பிளான்லாம் இருந்ததுன்னா கரெக்டாக இந்த டைம் உங்களுக்கு இருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. ஸோ இதெல்லாம் தாங்க திருப்பதியில் விசேஷ நாட்கள் ஜூலையில். திருப்பதியில் தான் இந்த மாதிரி விசேஷமாக மற்ற கோவில்களில் இல்லையான்னு கேட்டிங்கன்னா மற்ற கோவில்களில் இருக்குது. ஆனால் மற்ற கோவில்களை காட்டிலும் திருப்பதியில் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஆக்சுவலி இந்த மாதம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு தொட்டதெல்லாம் பொண்ணாகும். ஆனாலும் சில விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். எந்தெந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், என்ன மாதிரியானலாம் விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஜெயமாகும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஜூலை மாத ராசி பலனை ரிஷப ராசிக்காரங்க தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ ஜூலை மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சி காரணமாக உங்கள் ராசியை சேர்ந்த அத்தனை பேருக்கும் எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்தும், அதே சமயம் உங்கள் ராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், வேலை, தொழில், குடும்பம், திருமண பற்றி விவரங்கள்லாம் உங்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் இருக்குங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி உள்ளிட்ட அனைத்து முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சி முடிந்துவிட்ட நிலையில் அடுத்தடுத்து மாதக்கோள்கள் சில நாட்கள் இடைவெளியில் இந்த மாத பயிற்சியாக துவங்குது. இது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும். இது ரீதியாகவே குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி ஜூலை மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சி உங்கள் ராசியினருக்கு எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும், உங்கள் ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், வேலை, தொழில், குடும்பம், திருமணத்துலலாம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தெளிவாக இந்த வீடியோவில் என்ன விவரங்கிறத ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க.
ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் பெரும்பாலான கிரகங்கள் சாதகமான இடத்துல சஞ்சரிப்பதால் கடந்த ஒரு மாத காலமாக இருந்த நெருக்கடிகள் இந்த மாதம் விலக ஆரம்பிக்கும். குறிப்பாக திடீர் செலவுகள்லாம் வந்து விரயங்கள், சேமிப்பது, கரைவது உள்ளிட்ட பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடந்த சில வாரங்கள் ரிஷபராசிக்கு போராட்டமாக இருந்திருக்கும். இந்த நிலை மாறி அடுத்தடுத்து பணவரவு அதிகரித்து வீண் விரயங்கள் குறைந்து கையிருப்பு சேமிப்பு அதிகரிக்கும். இந்த மாதிரி ஒரு பெஸ்டான மாதமாக இருக்க போகுது. ரிஷப ராசிக்காரங்களுக்கு இன்னும் இந்த ஜூலை மாதம் எதுலெல்லாம் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத விளக்கமாக சொல்ல போகிறேன். எதுலெல்லாம் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி சுக்கிரன் ஆட்சியில் ஆட்சியாக இருப்பதால் கடந்த ஒரு மாதமாக இருந்த மந்த நிலை மாறி உற்சாகமாக உணர்வீங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். பொருளாதார ரீதியாக ஜூலை மாதம் மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த காலமும் உங்கள் ராசிக்கு நல்ல ஏற்றம் மற்றும் நிலைப்புத்தன்மை உண்டாகும். முதல் 15 நாட்கள் பணவரவு பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வங்கியில் கடன் அல்லது செலவுகளை சமாளிப்பது போன்ற சாதாரணமான சூழல் ஏற்பட்டால் கூட ஜூலை மாதத்தில் இரண்டாவது பாதியில் வருமான பணவரவு அதிகரிக்கும், ஈஸியாக அடைத்தரலாம். அதுக்கப்புறம் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருந்த மந்த நிலை மாறி உங்கள் எதிர்பார்ப்புகள் ஓரளவு உங்களுக்கு பூர்த்தியாகும். கடந்த சில மாதமாகவே ரிஷபராசினர் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு இந்த ஜூலை மாதம் கிடைக்கும். அதுக்கு சாத்தியம் நிறைய இருக்குங்க. அப்புறம் உங்களுடைய சின்ன முயற்சி கூட பெரிய அளவுக்கு பலன்களை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைந்திருக்கு. ஆக மொத்தம் இந்த மாதம் உங்களுக்கு இதெல்லாம் சாதகமான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் வந்து சொல்ல போகிறேன். எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலுமே அடுத்த சில வாரங்கள் சாதகமாக இருந்தால் கூட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் செவ்வாய் கேது ஒன்றாக சஞ்சரிப்பது ஜூலை மாதம் முழுவதுமே நீடிக்கிறது. அதனால் வீட்டில் சின்ன தகராறு அல்லது அவசூரியம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மெயினாக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஜூலை மாதம் எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். மீறி எடுத்திங்கன்னா அது உங்களுக்கே ஆபத்தில் முடியும். கடன் வாங்கி சொத்து வாங்குவது, வீடு கட்டுவது உள்ளிட்ட விஷயங்களை ஜூலை மாத இறுதியில் இருந்து பரிசீலனை செய்யுங்க. முதல்ல செய்தே வைக்காதீங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்த்து அடுத்த வரவிருக்கக்கூடிய காலங்களில் வரக்கூடிய கூடுதல் வருமானம் மற்றும் லாபத்தை சேமிப்பு மற்றும் முதலீடு செய்ய திட்டமிடுங்க. அதை விட்டுட்டு செலவு பண்ண திட்டமிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பின்னாடி ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். ஸோ அதனால் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும். இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஸோ நீங்கள் இந்த தாள்களை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் நம்ம சேனலில் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.